கோவையில் செயல்பட்டு வரும் ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் ரயில் பயணிகள், விடுதி மாணவர்கள், மருத்துவமனையில் தங்குபவர்கள் என நோன்பு வைப்பவர்களுக்கு அதிகாலை உணவை தேடி சென்று வழங்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கான பணிகளை பார்வையிட்ட தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி ஜீவசாந்தி குழுவினருக்கு பாராட்டுக்களை தெரிவித்தார். இஸ்லாமியர்களின் புனித மாதமாக ரமலான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நோன்பு வைப்பதை கடமையாக செய்கின்றனர். அதன்படி அதிகாலையில் சகர் உணவு எனும் உணவை உட்கொண்டு நோன்பை கடைபிடிக்கின்றனர். இந்நிலையில் தொழில் நகரமான கோவை வடமாநில தொழிலாளர்கள், கல்லூரியில் தங்கி பயிலும் மாணவர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கும் நிலையில் சகர் உணவுக்காக அதிகாலை அவதிப்படும் நிலையில் உள்ளனர். இது போன்றவர்களின் தேவை அறிந்து கடந்த 8 வருடங்களாக சகர் உணவு தேவைப்படுபவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்திற்கே சென்று உணவு வழங்கும் பணியை ஜீவசாந்தி அறக்கட்டளையினர் தொடர்ந்து 8 ஆண்டுகளாக செய்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு ரமலான் மாதம் துவங்கிய நிலையில் இதுபோன்று வெளியூர் வாசிகள் மற்றும் பயணிகளுக்கு சகர் உணவு தயாரித்து உணவு வழங்கும் பணிகளை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரபி துவங்கி வைத்தார். இதற்கான பணிகளை நேரில் பார்வையிட்ட அவர் ஜீவசாந்தி அறக்கட்டளையின் நிறுவனர் சலீம் மற்றும் குழுவினர்களை பாராட்டினார். தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வெளி மாநிலம் மற்றும் வெளியூர்களில் இருந்து கோவையில் இஸ்லாமியர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் வசித்து வருவதாகவும், இதில் இஸ்லாமியர்களின் புனித மாதமாக ரம்ஜான் நோன்பை கருத்தில் கொண்டு அணையா அடுப்பின் வாயிலாக அனைத்து மதத்தினரும் இணைந்து சஹர் உணவை அவர்களது இருப்பிடத்திற்கே சென்று வழங்குவது உள்ளபடியே பாராட்டுக்குரியது என புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஜீவசாந்தி சலீம், அஷ்ரப், சஹானாஸ், உமா, ஜெயந்தி, பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், இஸ்மாயில், அபுதாகிர், டிஸ்கோ காஜா, பூக்கடை சுலைமான், கோழிக்கடை செந்தில், கோவை தல்கா உட்பட பலர் உடனிருந்தனர்.
இங்கே இன்று வந்து ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து coimbatore பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து தொழில் வளர்ச்சியான பகுதி, மெடிக்கல் சரி காலேஜும் சரி அந்த ஒரு சிறந்த பகுதி. அது வந்து அமைதியான ஊர். அதனால் வந்து வட மாநிலங்களை சேர்ந்தவங்க, பக்க அருகில் இருக்கும் கேரளா மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள்லாம் வந்து இங்கே வந்து தங்கி படிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து ரம்ஜான் மாதம் வந்து 30 நாள் வந்து நாங்கள்லாம் வந்து இஸ்லாமியர்கள் வந்து 30 நாட்கள் வந்து நோன்பு இருப்போம். காலையில் வந்து ஒரு 4, 4:30 மணிக்குள்ளே நாங்கள்லாம் வந்து சாப்பிட்ருவோம். அந்த சாப்பாடு வந்து வட மாநில மக்களுக்கும் டாக்டர் இருப்பாங்க, இன்ஜினியர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம் ஏற்படும் காலையில் ஒரு 4 மணிக்கு சாப்பாடு கிடைக்கிறது. அதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா தொடர்ந்து 8 ஆண்டு காலமாக ஜீவசாந்தி அறக்கட்டளை தொடர்ந்து ஒரு அவங்களுடைய ஒரு குழு நான் வந்து இன்றைக்கி பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் அந்த குழுவில் இணைந்து இந்து, முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் இணைந்து அனைவரும் ஒன்றிணைந்து தொடர்ந்து டெய்லி தினந்தோறும் 5000 பேர்த்துக்கு வந்து உணவு அளிக்கிறாங்க. காலையில் அந்த சகர் சாப்பாடு 4 மணிக்குள்ளே அவங்களுக்கு கொண்டு போய் அந்தந்த ஹாஸ்டலில் டாக்டராக இருந்தால் அந்த ஹாஸ்பிட்டல், அதே மாதிரி ஹாஸ்டலில் தங்க இருக்கிற இஸ்லாமிய சகோதரர்கள் கொண்டு போய் தொடர்ந்து இந்த பணியை சிறப்பாக செய்து வருகிறார்கள். அதற்காக நான் பார்வையிட்டு நான் அவங்களுடைய அந்த பணியை பார்த்து நான் பூரிப்படைந்தேன். இனியும் வந்து அவங்களுக்கு வந்து அரசாங்கமும் அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணுங்கிறது இந்த நேரத்தில் அவங்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன். தொடர்ந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்களும் வந்து தர்றோம், 500 பேர்த்துக்கு தர்றோம், 500 பேர் 1000 பேர்த்துக்கு தர்றோம் அப்படிங்கிறது. இவங்களோட பணி என்பது வந்து மகத்தான பணி. அது இந்த கொங்கு மண்டலத்திலே சிறந்த பணி. அவங்களே வந்து ஒரு 2 மாதமாக அந்த வேலையை செஞ்சு தொடர்ந்து ஒரு 5000 பேர்த்துக்கு உணவளிப்பது, அது 30 நாட்களுக்கு அப்படிங்கிறது யாருனாலையும் செய்ய முடியாது. அந்த ஜீவசாந்தி அறக்கட்டளை செஞ்சுருக்காங்க. அதற்காக அவங்களை வந்து இந்த நேரத்திலையும் பாராட்டுகளை தெரிவிக்கிறேன், நன்றியும் பாராட்டையும் தெரிவிக்கிறேன். அவங்களுக்கு ஊக்கமும் அரசாங்கமும் கொடுக்கணும் என்னுடைய வேண்டுகோளாக வைத்து இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைத்த ஜீவசாந்தி குழு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புகழனைத்தும் இறைவனுக்கே. நான் ஷெஹனாஸ் பர்வீன், ஜீவசாந்தியோட ஒருங்கிணைப்பாளர். நாங்கள் ஜீவசாந்தி அறக்கட்டளையில் கடந்த 8 வருடங்களாக சமத்துவ சஹார் உணவு வழங்கிட்டுருக்கோம். ஒரு 100 200லேருந்து ஸ்டார்ட் பண்ணது இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ் 6000 சாப்பாட்டுக்கு மேலே டெய்லியுமே வந்து யார் யார் பசியோட, யாருமே பசியோடு வந்து உணவு நோன்பு வைக்கக்கூடாதுன்னு ஒரு அடிப்படையில் எல்லாத்துக்கும் அவங்க இருப்பிடம் தேடி, யார் கேட்குறாங்களோ அவங்க இருப்பிடம் தேடி நாங்கள் வந்து 15-20 குழுக்களாக பிரிஞ்சு நாங்கள் இதை வந்து உணவு வந்து விநியோகம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த உணவு பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏன்னா இது மளிகை சாமான் எல்லாம் வாங்கணும் பண்ணணும். அதனால் ஆஃப்டர்நூன்லேருந்தே நாங்கள் எல்லாருமே நோன்பும் வச்சுருக்கோம். இது இல்லாமல் இதில் மெயின் என்னென்னா அனைத்து மதங்களை சார்ந்தவங்களும் இதில் ஒருங்கிணைஞ்சு வேலை பண்ணிகிட்ருக்குறோம். உணவு தயாரிப்பதிலும் சரி, பேக்கிங்லேயும் சரி, விநியோகத்துலேயும் சரி, எல்லாமே அனைத்து மதங்களிலிருந்தும் எல்லாமே இணைந்து ஒரு முன்னுதாரணமாக இந்த வேலையை நாங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ 6 மணிலேருந்தே சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 7, 7:30க்கு ஒரு 100 150 பேர் இங்கே வந்து பேக்கிங்கு, லேடிஸ் எல்லாம் குழம்பு சட்னி எல்லாம் கட்டுற வேலையை பார்ப்பாங்க. குடும்பத்தோடு எல்லாம் வந்து இதில் இருந்து கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு 8-10 மணி அளவில் எல்லாம் பேக் பண்ணி ஒரு 15 குழு, எல்லா குழு கூடயும் ஒவ்வொரு லேடிஸ் போவாங்க. ஏன்னா லேடிஸ் ஹாஸ்டல் நைட்டு போவோம். அதனால் 12 1 மணிக்கு பசங்க போய் அதுனா எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு எல்லா குழு கூடயும் ஒவ்வொரு லேடிஸு அவங்க இருப்பிடம் தேடி அவங்களுக்கு போய் அங்கே கால் பண்ணி 12 1 மணி இவங்க எல்லாமே சேர்ந்து வரும்போது திரும்பி வரும்போது நாங்களே ஒரு 3 மணி 4 மணி ஆயிரும். சஹர் வச்சுட்டு நாங்கள் தூங்குற டைமு, ஐ மீன் காலையில் சஹர் டைம் தான் நாங்கள் எல்லாம் திரும்பி வந்து இது வந்து 150 200 பேர் எல்லாமே வந்து களப்பணியாளர்கள், யாருமே வந்து பெய்டு ஒர்க்கர்ஸ் இல்லை. சாப்பாடு வைக்கிறவங்க மட்டும்தான் சேலரிக்கு ஒர்க் பண்ணுறாங்க. மற்றது எல்லாமே வந்து அவங்கவுங்க வாலண்டியர் பண்ணி பண்ணுறவங்க தான். இந்த மாதிரி இணைஞ்சு சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு எல்லாருமே ஆதரவு கொடுக்கணும். பொருளாகவோ பொருளாதாரமாகவோ எங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ஜாஸ்தி இந்த பணிகளை நிறையா இடத்துக்கு எடுத்துகிட்டு போகலாங்கிறது எங்களோட கருத்து. இது வந்து மெயினாக வந்து வெளி மாநிலங்கிறது இங்கே வந்து தங்கி படிக்கிற மாணவ மாணவிகள், அவங்களுக்கு வந்து காலையில் அந்த ஃப்ரெஷ் உணவுக்கு எங்கேயும் கிடைக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து நோயாளிங்களுக்கு கூட தங்கி இருக்கிறவங்க அவங்களும் நோன்பு நோப்பாங்க. பிரயாணிகள், அப்புறம் வெளியிலேருந்து உலமா பெருமக்கள் நிறையா பேர் வந்து இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு. அப்புறம் இங்கேருந்து க்ராஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ட்ரெயின்லலாம் க்ராஸ் பண்ணும்போதே நம்மளோட ஃபோன் நம்பர்ஸ் கூப்பிட்டு இந்த டைம் ட்ரெயின் வருதுன்னு சொல்லுவாங்க, அங்கேயும் கொண்டு போய் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி வெளிமாநில தொழிலாளர்கள் நிறையா பேர் எல்லாத்துக்குமே இப்படி கொடுத்துட்ருக்கோம். தினமும் வந்து ஒரு 6000க்கும் மேலே நாங்கள் ஆன் அன் ஆவரேஜ் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.